ஆற்றலும் எல்லையற்ற அறிவும் இருந்தால் மட்டும் என்ன பயன் சொல்லுங்க? சாமிக்கு வந்து பெரிய ஆற்றல் படைச்சவனா இருக்காரு, ரொம்ப பெரிய அறிவு உள்ளவனா இருக்காரு, அறிவும் ஆற்றலும் நிறைஞ்சிருக்கு. இதெல்லாம் வச்சிருந்து யாருக்கு என்ன பயன் அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? அவனுடைய ஆற்றலும் அறிவும் உயிர்கள் உய்வடைய பயன்பட வேண்டும். அப்போ இவன் வந்து எப்படி இருக்கணும்? வரம்பில்லாத அருள் உடைமை. நம்ம அதுதான் அவனுடைய குணம். வரம்பில்லாத அருள் உடைமைனா என்ன? வரம்பே கிடையாதுங்க. இப்ப நம்மன்னா என்ன பண்ணுவோம்னா, என்னோட மகா மகன் மகா ரெண்டு பேரும் நம்ம பெத்த பிள்ளைங்களா தான் இருப்போம். ஆனால் பெரும்பாலான வீட்டில் பாருங்களேன், மகா பிள்ளைய ஒரு மாதிரி பார்ப்பாங்க, மகன் பிள்ளைய ஒரு மாதிரி பார்ப்பாங்க. கொஞ்சம் வித்தியாசம் காட்டுவாங்க, நிறைய காட்டுவாங்க. நிறைய இடத்துல இது இருக்குது, இங்கே இருக்குதா என்னன்னு தெரியல, நிறைய இடத்துல இருக்குது. அதாவது நம்ம நம்ம சொந்த ரத்தமாக இருந்தாலுமே அஞ்சு பிள்ளை இருந்தாலும் ஒரு பிள்ளை மேலே கொஞ்சம் பாசம் அதிகமாக இருக்கும், ஒரு பிள்ளைய கொஞ்சம் திட்டுவோம் கொள்ளுவோம், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் சுவாமி அப்படி கிடையாது. தன்னை வணங்கினாலும் சரி வணங்காட்டியும் சரி, தன்னை நிந்திச்சாலும் சரி தன்னை துதிச்சாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பா பாகுபாடே கிடையாதுங்க. யார் மேலேயும் பாகுபாடே கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியா அவரவர் வினைக்கு தகுந்த மாதிரி கரை சரியான முறையில் வரம்பில்லாத அருள்களை என்ன செய்கிறாரு அவர் கொடுக்குறாரு. அதை தான் சொல்றார், வரம்பில்லாத அருளுடையவன். அதான்.